இந்த உலக வாழ்க்கையிலே பிறக்க ஒரு காலம், இறக்க ஒரு காலம் உண்டானது போல ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கிற ஒரு காலம், அது அறுவடையின் காலம் என்று நாம் பார்க்க முடியும். கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி தியோனிதஸ் ஏதேன்ஸ் நகரத்தில் ஒரு விளம்பர பலகையில் அவர் இப்படியாய் எழுதி வைத்திருந்தார், ஞானம் இங்கே விற்கப்படுகிறது என்று. இந்த பலகையை பார்த்த ஒருவர் அந்த ஞானி தியோஜினஸ் அவர்களிடம் பணம் கொடுத்து தனக்கான ஞானம் வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த ஞானி ஒரு காகிதத்திலே ஒன்று காரியங்களை எழுதி கொடுக்கிறார். அதை வாங்கி அதை படித்து பார்க்கிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, நீ எதை செய்தாலும் இறுதி முடிவை கொண்டிரு. நீ எதை செய்தாலும் இறுதி முடிவை கொண்டிரு. நம்முடைய வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு ஞானம் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் நான் இன்று இயேசுவை சந்திப்பேனாகில், இயேசு என்னை சந்திப்பாராகில் என்னுடைய முடிவு என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்து வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இங்கே ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாய் எச்சரிக்கிறார், யூதாவே.